ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு வெளிவந்த சிறந்த பத்து தமிழ் திரைப்படங்கள் பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் இந்த லிஸ்ட்ல பத்தாவது இடத்துல மேஜர் சுந்தர்ராஜன் நாகேஷ் முத்துராமன் நடித்த பாமா விஜயம் வரவு எட்டனா செலவு பத்தனா அதிகம் ரெண்டனா ஒன்பதாவது இடத்துல நாகேஷ் முத்துராமன் மனோரமா நடித்த அனுபவி ராஜா அனுபவி அடி அத்தாடி இந்த லிஸ்ட்ல எட்டாவது இடத்துல மக்கள் திலகம் எம்ஜிஆர் ஜெயலலிதா நடித்த காவல்காரன் ஏழாவது இடத்துல நடிகர் திலகம் சிவாஜி லனேசன் ஜெமினி கணேசன் சிவகுமார் நடித்த கந்தன் கருணை இந்த லிஸ்ட்ல ஆறாவது இடத்துல ரவிச்சந்திரன் காஞ்சனா நடித்த சஸ்பென்ஸ் கலந்த திகில் படமான அதே கண்கள் இது போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு முதல் வெளிவந்த சிறந்த தமிழ் திரைப்படங்கள் இந்த சேனல்ல இருக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அதையும் பாருங்க அப்பத்தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப்